இயேசுவே உம்மை வணங்குகிறோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
ஆண்டவரே இயேசுவே, இந்த நற்கருணை ஆராதனை வழியாக நீர் எங்களுக்கு எவ்வளவோ அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்து கொண்டிருக்கிறீர். உமது உடனிருப்பிற்காக, உமது ஆசீர்வாதத்திற்காக நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே சவுல் மற்றும் அவருடைய மகன் போரில் இறந்து விடுகிறார்கள். தாவீது அரசன் எவ்வாறு சவுலுடைய மகன் யோனாத்தன் தாவீதை அன்பு செய்தார் என்றும் அதற்காக மனம் வருத்தப்பட்ட நிகழ்வை வெளிப்படுத்துகிறது. நற்செய்தி வாசகத்திலே இயேசு எவ்வாறு இறைவனின் பணியை நிறைவாக செய்தார் என்றும் அவர்களுக்கு உணவு உண்ணக்கூட நேரம் இல்லாததை பார்த்த அவருடைய உற்றார் உறவினர்கள் இயேசுவை மதிமயங்கி போனார் என்று சொல்லுகிறார்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கடவுளின் பணியை நிறைவாக தன் வாழ்க்கை மூலமாக செய்தார். கடவுளின் பணியை நிறைவாக செய்ததினாலும் மக்களின் தேவைகளை அறிந்து அவர்களுக்கு உதவி செய்ததினாலும் ஆண்டவரின் உடனிருப்பை மக்கள் இயேசுவின் மூலம் உணர்ந்தார்கள். நாமும் கடவுளின் அருளை உணர்ந்து, கடவுள் கொடுத்த வாழ்க்கையை உணர்ந்து நல்வாழ்க்கை வாழும் பொழுது, கடவுளின் பணியை செய்யும் பொழுது நமக்கு நிறைவு கிடைக்கும். ஆண்டவருடைய அருள் நம்மை கடந்து வரும். நாம் செய்கின்ற நல்ல செயல்களை முன்னிட்டு நாமும் நம்மோடு குடும்பத்தில் இருப்பவர்களும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். நல்லதை சிந்திப்போம், நல்லதை பேசுவோம், நல்லதை செய்பவர்களை பாராட்டுவோம், மற்றவர்களுக்காக ஜெபிப்போம். நாம் ஜெபிக்கும் பொழுது நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம். ஆண்டவரின் அருளை உணர்ந்து நல்வாழ்க்கை வாழ்வோம். ஆண்டவர் நமக்கு தேவையான எல்லா ஆசீர்வாதங்களையும் தருவார். நற்கருணை நாதரிடத்திலே நம்மையே நாம் ஒப்பு கொடுத்து நம் தேவைகளுக்காக ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.